நான் அறிஞ்சு ஒப்புதல் கொடுக்கலங்கிறது இல்ல. ஸ்டேட்டஸ் கோ போட்டுங்கிறது போலாம், ஸ்டேட்டஸ் கோ இருக்குன்னு போகலாம்.
சிவில் கோர்ட்ல பாத்துக்கோங்க.
நீதிமன்றம் வழக்காட்டி பத்தி நீதிமன்றம் தானே. அந்த நீதிமன்ற உத்தரவை ஏற்கணும்னா இந்த நீதிமன்ற உத்தரவை ஏற்க மாட்டீங்களா? எந்த நீதிமன்ற உத்தரவு ஏற்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிருங்க. இந்த நீதிமன்ற உத்தரவு ஏற்கிறீங்க, அப்ப அந்த நீதிமன்ற உத்தரவுக்கு மேற்கோள் காட்டுறீங்க. பழைய உத்தரவுல புது உத்தரவு மாத்திர உரிமை இருக்குதா இல்லையா? நீட்டு வேண்டாம்னு சொன்னது உச்ச நீதிமன்றம், நீட்டு வேண்டாம்னு சொன்னது உச்ச நீதிமன்றம். பிறகு அதே உச்ச நீதிமன்றம் நீட்டு வேணும்னுச்சு. என்னங்க முந்தானத்து வேண்டாம்ன்றீங்க, இன்னைக்கு வேணும்ன்றீங்க? நோ, லேட்டஸ்ட் தான் வரும். அதே எல்லா இடத்துலயும் இருக்குது. இது ஒரு நான் பார்க்கல, நீங்க சொல்ற உத்தரவு எனக்கு தெரியாது, இருக்கட்டும். அந்த நீதிமன்ற உத்தரவு இருந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த நீதிமன்ற உத்தரவு மாத்துது, மாத்தலன்னு அப்பீல் போங்க. அப்பீல் போனீங்க, நீதியரசர் GR Swaminathan கொடுத்ததை நீதியரசர் ஜெயச்சந்திரனோ இன்னொரு ராதாகிருஷ்ணன் நினைக்கிறேன், இன்னொரு நீதியரசர் ரெண்டு பேருமே மறுத்துட்டாங்க. அவர் சொன்னது ஆமா சரின்ட்டாங்க, உள்நோக்கத்தோடு செயல்பட்டுக்கிட்டாங்க. அப்ப GR Swaminathan ஒரு உள்நோக்கத்தோடு செயல்படுறாரு. இந்த ரெண்டு நீதியரசர்களுமா தமிழ்நாட்டு நீதிமன்றமே இப்படி ஆயிடுச்சா? எல்லாருமே திமுக எதிராக போயிட்டாங்களா? எல்லாருமே இஸ்லாமியர்களுக்கு எதிராக போயிட்டாங்களா? இதான் நியாயம் வேண்டாமா? இஸ்லாமியர்களுக்கு எதிராக யார் மாத்திரா? இதை இஸ்லாமியர்களுக்கு எதிராக எங்க வந்திருக்கு? நாகூர் தர்கால சந்தனக்கூடு நடக்குது. நாகூர் தர்கா சந்தனக்கூடு திருவிழா தேர் மாதிரி போகும். அந்த தேர் போகிற வழிகள்ல கோவிலே இல்லையா? கோவிலே இருக்காதா? கோவிலே இருக்கக்கூடாதா? தர்கா சந்தனக்கூடு பிரமாதமா போகுது. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இந்துக்கள் கொண்டாடுறாங்க. வேளாங்கண்ணியில் மசூதி இருக்குது, அம்மாவுடைய தேர் பவனி வருது. தேர் பவனி வரக்கூடிய இடத்துல இந்து கோயிலே கிடையாதா? வேளாங்கண்ணி கோயில இந்துக்கள் போல மொட்டை அடிக்கிற பழக்கம் உண்டு. வேளாங்கண்ணிக்கு போயிட்டு இந்துக்கள், நீங்க என்ன உள்ள வந்துறீங்க? அப்ப இந்துக்களுடைய ஃபங்க்ஷன் ஏதாவது நடந்தா தடை பண்ணிடுவீங்க, மற்றொரு ஃபங்க்ஷன் நடந்தா மற்றவங்க உட்காந்துருவாங்க. எனக்கு ஒன்றும் புரியலையே. திருவல்லிக்கேணியில அந்த வழியில பிள்ளையார் சிலையை கரைக்கிறேன் ராமகோபாலன் உயிரோடு இருந்த வரைக்கும் போராடினார். இன்னைக்கும் சின்ன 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 அமைப்புகள் போராடிட்டு இருக்காங்க. அங்க போனா மசூதி இருக்குன்றீங்க. மசூதி இருக்கிற இடத்துல இந்து கோயிலுடைய ஊர்வலம் போகக்கூடாது. ஆனா கோயில் இருக்கிற இடத்துல மசூதிகள் ஊர்வலம் நடக்குது, சர்ச்சுக்கு ஊர்வலம் நடக்குது, யாருமே தடுக்கலையே. எந்த இந்துக்களா எதிர்த்துருக்காங்களா? வரவேற்கிறோம். எல்லாரும் வந்து மாப்பிள்ளை மச்சான்னு பழகுறாங்க, எல்லாரும் வந்து சீர் செய்யறாங்க. ஒவ்வொரு ஊர்லயும் கோயில்களில் வந்து ஃபங்க்ஷன் நடந்துச்சுன்னா இஸ்லாமியர்கள் வந்து நிக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் ஒரு மசூதி கட்டினாங்க இந்துக்கள் போய் நிக்கிறாங்க. அப்ப தடுக்கிறது யாரு? ரெண்டுக்கு பிளவு ஏற்படுத்துறது யாரு?